தஞ்சை மாநகராட்சி கூட்டம் கலவரம் போல மாறி இருந்திருக்கு. ஆளும் கட்சி திமுக உறுப்பினர்களே ஒருவரை ஒருவரை தாக்க முயற்சி செஞ்சதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ஒரு உறுப்பினர் வாட்டர் பாட்டிலை எடுத்து டேபிள்ல தூக்கி அடிச்சு தன்னுடைய ஆக்ரோஷத்தை வெளிக்காட்டியிருக்காங்க. தஞ்சாவூர் மாநகராட்சியில மாநகராட்சி மேயர் சன் ராமநாதன் அவர்களுடைய தலைமையில சாதாரண மாநகராட்சி கூட்டம் நடந்திருக்கு. மாமன்ற உறுப்பினர்கள் இதுல கலந்துகிட்டாங்க. இந்த சூழல்ல தான் இந்த கூட்டம் சட்ட விதிகளின்படி நடக்கல அப்படின்னு திமுக மாமன்ற உறுப்பினரே வாக்குவாதம் செஞ்சிருந்திருக்காரு. அதனால இந்த கூட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு இதுக்கு அவரு கண்டனத்தையும் தெரிவிச்ச நிலையில திமுக உறுப்பினர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்காங்க. ஆளும் கட்சி உறுப்பினர்களே இப்படி திடீர்னு கூட்டம் சட்ட விதிகளின்படி நடக்கல அப்படின்னு சொல்லி கூட்டத்தை புறக்கணிச்சு வாக்குவாதத்துல ஈடுபட்டதால அந்த இடமே கலவரம் போல காட்சி அளிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல அதிமுக தொண்டர்களும் தங்களுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருந்திருக்காங்க. இது தொடர்பா எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு உறுப்பினர் தண்ணீர் பாட்டில தூக்கி போட்டு ஆக்ரோஷத்தோட வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடிய வீடியோவும் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் இப்படி இந்த இடத்துல அசாதாரண சூழல் நிலவுனதை தொடர்ந்து அங்கிருந்து மேயரும் ஆணையரும் வெளியேறி இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து போலீசார் அந்த இடத்துக்கு வந்து எல்லாரையுமே சமாதானம் செஞ்சு வச்சிருந்திருக்காங்க. அதனால அந்த இடமே பரபரப்பா காட்சி அளிச்சிருந்திருக்கு.
சாதாரண கூட்டம் மாநகராட்சி அரங்குல தொடங்கப்பட்ட நிலையில இப்படி இந்த மாதிரியான ஆளுங்கட்சி உறுப்பினர்களே வாக்குவாதத்துல ஈடுபட்ட சம்பவம் அங்க பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.